ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலேயும் கூட நாம் ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகத்தை தியானிக்க இருக்கிறோம். இந்த புஸ்தகத்தை எழுதியவர் பெயர் ஆமோஸ். இது மூன்றாவதாக சிறிய தீர்க்க தரிசன புஸ்தகங்களின் வரிசையிலே கூறப்பட்டிருக்கிறது. வேதத்திலே உள்ள புஸ்தகங்கள் வரிசைப்படுத்தப்பட்டதாக காணப்பட்டாலும் அவைகளிலே சில புஸ்தகங்கள் ஒரே காலகட்டத்திலே எழுதப்பட்டவைகளாக இருந்திருக்கலாம். அதே போல ஒரே காரியத்தை மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்தவைகளாக காணப்படலாம். முதல் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது தெக்கோவா ஊர் என்கிறதான ஊரின் மேய்ப்பருக்குள் இருந்த ஆமோஸ் என்று கூறப்பட்டுள்ளது. அவர் மேய்ப்பராக காணப்பட்டார் என்பதை இதன் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். ஏழாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களிலேயும் அவர் மறுபடியுமாக தான் ஒரு மேய்ப்பனாக இருந்ததை வலியுறுத்தி கூறுகிறார். யூதாவின் ராஜாவாகிய உசியாவின் நாட்களிலும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோசுவாவின் குமாரனாகிய யெரொபெயாமின் நாட்களிலும் இவர் வாழ்ந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதே போல ஒரு பூமி அதிர்ச்சி அந்த காலகட்டங்களிலே உண்டாயிருக்கிறது. அந்த பூமி அதிர்ச்சிக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்பாக இவருக்கு தேவன் கொடுத்ததான தரிசனங்களை அவர் கூறியிருக்கிறார். ஒன்பது அதிகாரங்களாக இந்த புஸ்தகமானது தொகுக்கப்பட்டிருக்கிறது. தெக்கோவா ஊர் என்று சொல்லும் பொழுது பெத்லகேமுக்கு வடக்கே இருக்கிறதான ஊராக கருதப்படுகிறது. ஆகவே இவர் யூதா கோத்திரத்திலே யூதா தேசத்திலே பிறந்திருந்தாலும் இவருடைய தீர்க்க தரிசனமானது முக்கியமாக இஸ்ரவேல் கோத்திரத்தாருக்கானதாக நாம் பார்க்க முடியும். ஆமோஸை குறித்து வேறு எந்த விதமான தகவலோ வேதத்திலே நாம் வேறு எங்கும் வாசிக்க முடியாது. இவன் உசியா ராஜாவின் காலத்திலே வாழ்ந்தான் என்று முதல் அதிகாரம் முதல் வசனத்திலே பார்த்தோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது உசியா ராஜா மரணம் அடைந்த நாட்களிலே கர்த்தருடைய தரிசனம் அவருக்கு உண்டானதாக நாம் அங்கு பார்க்கிறோம். இதை வைத்து நாம் பார்க்கும் பொழுது ஏசாயாவும் ஆமோஸும் ஒரே காலகட்டத்திலே வாழ்ந்தவர்களாக காணப்படுகிறார்கள். முதல் இரண்டு அதிகாரங்களிலே அவர் எல்லா தேசங்களை குறித்ததான தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை தேவன் தனக்கு கூறியதை வெளிப்படுத்தி இருக்கிறார். மூன்றாம் அதிகாரம் முதல் ஆறாம் அதிகாரம் வரைக்கும் பாடல் வடிவிலேயும் புலம்பல் வடிவிலேயும் அவர் தேவனுடைய வார்த்தைகளை கூறுகிறதை நாம் காண முடியும். ஏழாம் அதிகாரம் முதல் ஒன்பதாம் அதிகாரத்திலே தேவன் தனக்கு கொடுத்த தரிசனங்களை ஆமோஸ் விளக்கி இருக்கிறார். முதலாம் அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது மூன்றாம் வசனத்திலிருந்து ஐந்தாம் வசனத்திலே சிரியாவை குறித்ததான தரிசனமாக அவர் கூறுகிறார். தமஸ்கு என்று கூறப்பட்டிருப்பது இன்றைய சிரியாவின் தலைநகரமாக நாம் பார்க்கிறோம். ஆறாம் வசனம் முதல் எட்டாம் வசனம் வரைக்கும் அவர் காத்சா காசா என்கிற பெலிஸ்திய தேசத்தை குறித்ததான தீர்க்க தரிசனமாக கூறுகிறார். ஒன்பதாம் பத்தாம் வசனத்திலே தீரு என்று சொல்லப்பட்டதான இன்றைய காலகட்டத்தின் லீபனோனை குறித்து லெபனானை குறித்ததான தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை கூறுகிறார். இவர்களுக்கு எல்லாம் அழிவு சமீபமாக இருக்கிறது என்பதை அவர் விளக்கி கூறுகிறதை நாம் காண முடிகிறது. பதினோராம் பன்னிரெண்டாம் வசனத்திலே ஏதோமை குறித்தும் பதிமூன்றாம் வசனத்திலிருந்து பதினைந்தாம் வசனத்திலே உள்ளதான வசனங்களிலே அம்மோன் தேசத்தை குறித்தும் அவர் தம்முடைய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை கூறுகிறார். அம்மோன் என்பவன் லோத்துவினுடைய இரண்டாவது மகனின் சந்ததியாக காணப்படுகிறார்கள்.
இரண்டாம் அதிகாரத்தை தொடர்ந்து பார்க்கும் பொழுது முதல் வசனம் முதல் மூன்றாம் வசனம் வரைக்குமான வசனங்களிலே மோவாபினுடைய பாதகங்களின் நிமித்தம் அவர்கள் மேல் வருகிறதான தேவ கோபாக்கினையை குறித்து கூறுகிறார். மோவாபும் கூட லோத்துவினுடைய மூத்த மகளின் மூலமாக வந்த சந்ததியாக நாம் பார்க்கிறோம். இந்த மோவாபும் அம்மோனும் சபிக்கப்பட்டதான ஒரு சந்ததிகளாக காணப்பட்டார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். இதுவரைக்கும் மற்ற எல்லா கோத்திரத்தாரையும் தேசங்களையும் குறித்து பேசியதான ஆமோஸ் இரண்டாம் அதிகாரத்தின் நான்காம் வசனத்திலே யூதா கோத்திரத்தை குறித்து அவர்களுடைய பாதகங்களின் நிமித்தம் அவர்கள் தேவனுடைய ஆக்கினையை அடைவார்கள் என்பதை கூறுகிறார். ஏன் அவர்கள் அப்படி அடைவார்கள் என்பதை அவர் விளக்கி கூறுகிறார். அவர்கள் கர்த்தருடைய வேதத்தை வெறுத்தார்கள், அவருடைய கட்டளையை கை கொள்ளாமல் தங்கள் பிதாக்கள் பின்பற்றின பொய்களிலே மோசம் போனார்கள் என்று கூறுகிறார். இதுவரைக்கும் உள்ளதான தேசங்களை குறித்து கூறும் பொழுது இப்படிப்பட்ட வார்த்தைகள் கூறப்படவில்லை. ஆனால் யூதா கோத்திரத்தாரோ கர்த்தரை அறிந்திருந்தார்கள், கர்த்தருடைய கட்டளைகளை பெற்றிருந்தார்கள், ஆனாலும் அதை கை கொள்ளாமல் போனார்கள் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலேயும் கூட ஆண்டவர் நமக்கு வேதத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். அநேக ஊழியக்காரர்களின் மூலமாக அவருடைய வார்த்தையை தருகிறார். ஆனாலும் அநேக நேரங்களிலே அவருடைய கட்டளையை கை கொள்ளாதபடிக்கு நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்துகிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். அப்படிப்பட்டதை தேவன் வெறுக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஐந்தாம் வசனத்திலே, யூதாவிலே நான் தீ கொளுத்துவேன், அது எருசலேமின் அரண்மனைகளிலும் பட்சிக்கும் என்பதாக அவர் கூறுகிறார். எருசலேம் சிறைப்பிடித்து கொண்டு போகப்படுகிறதின் அடையாளமாக இந்த வார்த்தை கூறப்பட்டிருக்கிறது. ஆறாம் வசனம் பார்க்கும் பொழுது இப்பொழுது இஸ்ரவேல் தேசமாகிய வடதேசத்தின் தீர்க்க தரிசனம் வருகிறது. அவர்களுடைய பாதகத்தின் நிமித்தமாக அவர்களுக்கு தேவன் தண்டனையை கொடுக்கிறார். அவர்கள் நீதிமானை பணத்திற்கும் எளியவனை ஒரு ஜோடு பாதரட்சைக்கும் விற்று போடுகிறார்கள். அவர்கள் கர்த்தருடைய ஆலயத்திலே தவறான காரியங்களை செய்கிறார்கள். மகனும் தகப்பனும் வேசித்தனம் பண்ணுகிறார்கள். தரித்திரரின் தலையிலே மண்ணை வாரி இறைத்து சிறுமையானவர்களின் வழியை புரட்டுகிறார்கள். சகல பீடங்கள் அண்டையிலையும் அவர்கள் தங்கள் வஸ்திரங்களின் மேல் படுத்துக்கொண்டு தண்டம் பிடிக்கப்பட்டவர்களுடைய மதுபானத்தை தங்கள் தேவர்களுடைய கோவிலிலே குடிக்கிறார்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். அதே வேளையிலே தாம் அவர்களை எப்படி எகிப்திலிருந்து கானானை சுதந்தரிக்கும்படியாக கொண்டு வந்தார் என்பதையும் தேவன் நினைப்பூட்டுகிறார். அவர்கள் எமோரியரை தோற்கடித்தார்கள். அவர்களுக்கு முன்பாக இருந்ததான எல்லா ஜாதிகளையும் நான் அழித்து கொடுத்தேன். அப்படிப்பட்டதான காரியங்களை செய்து உங்களை நாற்பது வருஷம் வனாந்தரத்திலே நடத்தினேனே. உங்கள் குமாரரில் சிலரை தீர்க்கதரிசிகளாக, உங்கள் வாலிபரில் சிலரை நசரேயராகவும் எழும்ப பண்ணினேன். நான் உங்களுக்கு இப்படிப்பட்ட காரியத்தை செய்யவில்லையா என்று ஆண்டவர் ஒரு கேள்வியை கேட்கிறார். நீங்களோ நசரேயருக்கு திராட்சரசம் குடிக்க கொடுக்கிறீர்கள். தீர்க்கதரிசிகளை நோக்கி நீங்கள் தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டாம் என்று கூறுகிறீர்கள். அப்படியான தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நீங்கள் செய்கிறது ஆனபடியினாலே நீங்கள் வேகமாக ஓடியும் புகலிடம் இல்லாமல், பலவான் தன் பலத்தினாலே ஒன்றையும் சாதிக்க முடியாமல், வில்லை பிடிக்கிறவன் நிற்க முடியாமல், நீங்கள் தப்பி போக வழி இல்லாமல் சிறைப்பட்டு போவீர்கள் என்று ஆண்டவர் அவர்களை எச்சரிக்கிறார். தொடர்ந்து மூன்றாம் அதிகாரத்திலேயும் ஆண்டவர் அவர்களுக்கு அடுக்கடுக்கான கேள்விகளை ஆமோஸின் மூலமாக வைத்து இஸ்ரவேல் ஜனங்களை வினவுகிறதை நாம் காண முடிகிறது. நாம் நான்காம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, தனக்கு இரை அகப்படாமல் இருக்க காட்டிலே சிங்கம் கர்ச்சிக்குமோ, இரை அகப்படாமல் இருந்தும் பாலசிங்கம் தன் கெபியிலிருந்து சத்தமிடுமோ என்ற கேள்வியை ஆண்டவர் வைக்கிறார். அது மாத்திரமல்லாமல் ஏழாம் வசனத்திலே, கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டார் என்பதை ஆண்டவர் ஆணித்தரியமாக கூறுகிறார். இதன் மூலமாக தீர்க்கதரிசிகள் சொல்லிய வார்த்தைகள் நிறைவேறப் போகிறது என்பதை ஆண்டவர் அவர்களுக்கு ஊர்ஜிதப்படுத்தி சொல்லுகிறார். நாம் தொடர்ந்து மூன்றாம் அதிகாரத்தை வாசிக்கிறதான வேளையிலே இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வண்ணமாக சிறைப்பிடித்து கொண்டு போகப்படுவார்கள் என்பதை ஆண்டவர் குறித்து கூறுகிறதை பார்க்கிறோம். சத்துரு வந்து தேசத்தை சூழ்ந்து கொண்டு உன் பலத்தை உன்னில் என்று அற்றுப்போக பண்ணுவான். அப்பொழுது உன் அரண்மனைகள் கொள்ளையிடப்படும். ஒரு மேய்ப்பன் இரண்டு கால்களையாவது ஒரு காதின் துண்டையாவது சிங்கத்தின் வாயிலிருந்து தப்புவிப்பது போல உங்களில் சிலர் தப்புவிக்கப்படுவார்கள். ஆகையால் நீங்கள் கேட்டு யாக்கோபு வம்சத்தாருக்கு சாட்சியாக சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தர் இஸ்ரவேலின் பாதகங்களின் நிமித்தம் உங்களை விசாரிக்கும் நாளிலே பெத்தேலின் பலிபீடங்களையும் விசாரிப்பேன், பலிபீடத்தின் கொம்புகள் எல்லாம் வெட்டுண்டு தரையிலே விழும் என்று ஆண்டவர் அவர்களுக்கு ஊர்ஜிதப்படுத்தி கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் இந்த பலிபீடத்திலே அந்நிய தெய்வர்களுக்கு பலி செலுத்தியதின் காரணமாக தேவன் அவர்களை நியாயம் விசாரிக்கும்படியாக இந்த வார்த்தைகளை குறிப்பிட்டு கூறுகிறதை நாம் காண முடிகிறது. நான்காம் அதிகாரம் முதல் வசனத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே, சமாரியாவின் மலைகளில் உள்ள பாசானின் மாடுகளே இந்த வார்த்தைகளை கேளுங்கள் என்று ஆமோஸ் தீர்க்கதரிசி கூறுகிறார். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஆமோஸ் ஒரு மேய்ப்பர் என்று சொல்லி. ஆகவே மாடுகளை வைத்து அவர் உவமைப்படுத்தி இந்த காரியத்தை சொல்லுகிறார். அதாவது பாசானின் மாடுகளே என்று சொல்லி இஸ்ரவேலில் உள்ள பெண்களை அவர் அழைத்ததாக நாம் கூறப்படுவதை பார்க்கிறோம். கர்த்தர் உங்களை துறடுகளாலும் உங்கள் பின் சந்ததியை மீன் பிடிக்கிற தூண்டில்களாலும் இழுத்து கொண்டு போகும் நாட்கள் வரப்போகிறது. அப்பொழுது நீங்கள் ஒவ்வொருவனும் அரண்மனைக்கு சுமந்து கொண்டு போவதை எறிந்துவிட்டு தனக்கு எதிரான திறப்புகளின் வழியாக புறப்பட்டு போவீர்கள் என்று ஆண்டவர் அவர்கள் சிறையிருப்பின் காலத்திலே எவ்வாறு சிறைப்பிடிக்கப்படுவார்கள் என்பதை விவரித்து கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆறாம் வசனம் முதல் பதினோராம் வசனம் உள்ள வசனங்களை படிக்கும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு எப்படியெல்லாம் முன்பாகவே எச்சரிக்கையை கொடுத்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. நான் உங்கள் பட்டணங்களில் எல்லாம் உங்கள் பல்லுகளுக்கு ஓய்வையும் உங்கள் ஸ்தானங்களில் எல்லாம் அப்பக்குறைவையும் கட்டளையிட்டேன். உங்கள் தேசத்திலே பஞ்சம் வந்தது, உங்கள் தேசத்திலே மழை இல்லாமல் போனது, உங்கள் வயல்கள் எல்லாம் காய்ந்து போனது. இரண்டு மூன்று பட்டணங்களில் உள்ள மனிதர்கள் தள்ளி போய் தண்ணி எடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இதையெல்லாம் நான் செய்த பொழுது உங்களுக்கு அறிவில்லாமல் இருந்தீர்களே, நீங்கள் உணராமல் காணப்பட்டீர்களே.
என்று சொல்லி ஆண்டவர் கூறுகிறார். நீங்கள் என்னிடத்திலே திரும்பாமல் போனீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே சோதோமையும் கொமோராவையும் நான் கவிழ்த்து போட்டது போல உங்களையும் கவிழ்த்து போடுவேன். அக்கினி அவர்களை பட்சித்தது போல உங்கள் தேசத்தின் மீதும் வரப்போகிறது. ஆகவே இஸ்ரவேலே, நான் உனக்கு செய்ய போகிற காரியம் நிச்சயமாக நிறைவேறப் போகிறது என்று ஆண்டவர் அவர்களுக்கு வலியுறுத்தி கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் பர்வதங்களை உருவாக்கினவர், காற்றை சிருஷ்டித்தவர், மனுஷனுடைய நினைவுகள் என்னதென்று அவனுக்கு வெளிப்படுவதற்கு முன்பாகவே ஆண்டவர் அறிந்தவராக இருக்கிறார். அப்படிப்பட்டதான வல்லமையுள்ள கர்த்தர் உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிறார் என்பதை ஆமோஸ் தீர்க்கதரிசி இந்த இடத்திலே வலியுறுத்தி கூறுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை அநேக நேரங்களிலே அநேக வழிகளிலே நமக்கு வருகிறது. அந்த வார்த்தையை கேட்டு நாம் அதற்கு செவி கொடுக்கும் பொழுது ஆண்டவர் அதிலே பிரியமாயிருக்கிறார், அதை அங்கீகரிக்கிறார். நாம் எதிர்த்து நின்றோம் என்று சொன்னால் தேவனும் நமக்கு எதிர்த்து நிற்கிறார். இந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும். நாளைக்கு வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.